அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிருதம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. இந்த வாய்ப்பை தந்த எம்பெருமான் அனைவருக்கும் முன்னோட அனுக்கிரகத்தில் மகராசி என்பதற்கு இப்போ நான் ஜூலை மாதத்துக்கு பலன் சொல்ல போகிறேன். அதுக்கு உன்னோட அருள் தேவை இறைவா. உன் அருளாலே அவர்களுக்கு இந்த மகராசி அன்பர்களுக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உத்திராடம் 2ஆம் 3ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1 2 3 4, அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்கள். மகரம்னாலே அந்த மான் கொம்பு, அந்த இரண்டு சின்னங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரொம்ப பொறுமை, சாது எல்லாத்துக்கும் விளங்கக்கூடியது. அவருக்கு சனியோட ஆதிக்கம் பிறந்த அவங்க நீங்கள் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பால் வளர்ந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். சோதனைகள் கடுமையாக வந்தாலும், அதான் நான் சொல்கிறேன், ஏற்கனவே பல காரணம் சொன்னேன், சோதனைகள் வந்தால் சாதனைகள் கிடைக்கும். துன்பங்கள் வந்தாலே இன்பங்கள் இருக்குன்னு நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. துன்பம் ஏற்றி விடுற ஏணி மாதிரி. அதுக்கப்புறம் இன்பம் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் கண்ணு தெரியாது. இன்பத்தே தெளிச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்ணு தெரியாது. அதனால் சோதனையை சாதனைகளாக காட்டக்கூடிய மகராசி என்பதிலே உழைப்பால் உயர்ந்த உத்தமர்களே, உங்கள் ராசிக்குள்ள 3ல சனி, 5ல சுக்கிரன், மாத முற்பாதியில் 6ல் சூரியன் சஞ்சரிப்பால் ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். எதையும் எதிர்கொள்ளும் பலம் உண்டாகும். வெத்தா இருந்தாலும் பேஸ் பண்ணிக்குவோம், பார்த்துக்குவோம், நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தைரியமாக களத்தில் குதிங்க. எல்லாமே அவன் செயல் அவன் செயல் அப்படி போட்டு இறைவன் மேலே பாரத்தை போட்டு அப்படியே செயல்படுத்துக்க சிறப்பாக இருக்கும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மயில சிவபுராணம். நம்ம எண்ணங்கள்லாம் அப்படியே போயிட்டு அவருக்குள்ளார ஒன்றி போயிட்டுன்னா நம்மளை யாராலையுமே மறுபடியும் மீட்டெடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சிவபுராணத்தில் நம்முடைய அருள் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன்.
எடுக்கும் முயற்சியில் தடையின்றி வெற்றி கிட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு தடையாக இருந்தாலும் அப்படியே உடைச்சிட்டு இதில் வந்து வெற்றி இந்த ஜூலை மாதம் அருமையாக இருக்குது. பண விஷயத்தில் அக்கறையாக இருப்பது நல்லது. உடல்நிலை விஷயத்தில் வந்து கொஞ்சம் சற்றே மந்தமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பேணி காத்துக்கொள்ளுங்கள். மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைந்திருங்கள். எல்லாம் வல்ல இறைவனருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மனமும் உடலையும் சுத்தமாகனா நீங்கள் ஒன்றும் இல்லை, மனசு சுத்தமாக மாற்றிக்கொண்டு சிந்திக்காமல் எண்ணுங்கிற செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக அமைய வேண்டிக் கொள்ளுங்கள். செவ்வாய் கேது எட்டில் இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரம் செயலுக்கு இருந்த போட்டி பொறாமைகள் எதுவும் விலகும். தொழிலில் போட்டி அதிகமாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் புதுசாக தொழில் தொடங்கினாலும் தொடங்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்குது. உங்கள் தொழிலில் ஏற்கனவே செய்து கொண்ட புது புது யுக்திகளை கையாண்டு பொருளாதார வரவை நல்லா மேம்படுத்தலாம். நீங்கள் ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தால் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சுத்தமாக சீக்கிரம் வரையில் முடிவடைஞ்சிடும். பெண்களுக்கு நல்ல நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. திருமணம் ஆவார்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும். நீங்கள் பாருங்கள், சுபமுகூர்த்த நடைபெறக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ளுங்கள். அதை வந்து நான் ஏன் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் அப்போ போகும்போது தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை இருக்குது அப்படின்னு பேசி ஈஸி முடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் நல்லா பொண்ணு பார்க்க வாம்பாங்க, ஒரு நல்ல நல்ல மாப்பிள்ளை பார்க்க வரையும் டக்குன்னு போட்டு கைத்தாம்பழம் மூத்தி டக்கு புக்கு நிச்சயத்தை பிடிச்சி திரும்பி கல்யாணத்தை நடத்துவீங்க. அப்படிப்பட்ட யோகம் மகராசி இருக்குது. அதனால் தயவு செய்து அலட்சியப்படுத்தாதீர்கள், காலத்தை வீணாக்காதீர்கள். பணம் பொருளாதாரம் எப்படி வேணால் சம்பாதிச்சிக்கலாம், காலம் இருக்குது, எப்படி வேணால் இருக்கலாம். யாருமே பிறக்கும்போது அப்படியே, சில பேர் வந்து பிறக்கும்போது அப்படியே நம்ம ஜமீனாக பிறக்கலை. ஜமீன்னாலும் கூட அவங்களோட பாவம், ஜமீன்லாம் இப்போ பாவம்.
அப்போ ஒரு காலத்தில் ஜமீன் கொடி கட்டி பிறந்தாங்க. இப்போ ஜமீனே இல்லாமல் காணாமல் போயிட்டாங்க. ஏன்னா உடல் உழைப்பு இல்லை. எவ்வளோ காலத்தான் விற்று விற்று சாப்பிடுவாங்க. ஒரு தொழில் சில பேர்கிட்ட இல்லை, ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் போய் அப்படியே போய் காலகாலத்து இருக்கிற நிலம் புலம் எல்லாத்தையும் விற்றுட்டு அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்களோட வாரிசுகள்லாம் சில விஷயங்கள்லாம் கஷ்டப்படுது, ஏன்னா இறங்க முடியல. அதனால் நாம் உழைப்பை போட்டால் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது, எல்லளவும் சந்தேகம் கிடையாது. உழைப்பு என்ற மருந்து இதுக்கு வந்து நீங்கள் தான் உதாரணமாக இருப்பீர்கள். மகரம்னாலே அந்த ஒரு பொறுமை, சாந்தம், சுரூபி அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் கோபம் வந்துட்டு தாழாது. கோபம் வந்துட்டால் யாரை ஏற்றுன்னு என்ன நினைக்கிற என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அதனால் முன்கோபத்தை குறையுங்கள். அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக எக்ஸாம்லாம் எழுதுங்க. அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். இறைவனை நம்புங்கள், நல்லதே நடக்கும். மேலும் உத்தியோகஸ்தர்கள் வந்து தங்கள் பணியில் திறம்பட செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள். உடன் பணிபுரிந்தவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஏடாகூடமாக பேசாதீங்க. வேலையில் இருக்கும்போது அவன் அடுத்தவன் போய் உங்களை போய் தப்பாக போட்டு கொடுப்பான். இருந்தாலும் சமாளிச்சிடலான்னு வச்சுங்களேன். அதேமாரி இல்லாமல் கொஞ்சம் அனுசரித்து போங்க. சிறப்பாக வாழ்க்கை அமையும், வேலையும் சிறப்பாக அமையும். ஒரு வேலை பார்க்குறப்ப நமக்கு மன நிம்மதியோடு வேலை பார்க்கறதுக்கணும். அவன் இப்படி சொல்லுவானா அவன் அப்படி சொல்லுவான்னு நினைக்காதீங்க. இப்போதைக்கு ஆக மொத்தம் இந்த நேரம் நல்லா இருக்குது. நீங்கள் எந்த செயல் செய்தாலும் சிறப்பாக எப்படியா இருந்தாலும் எடுத்து முடிச்சிருவீங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்குது. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது நல்லது, உத்தமம். எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.